என்னோட கேரக்டர் பேர் வந்து ரவீந்திரா. ஸோ ஜேபி சார் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று இருக்குது, நான் ஸ்கிரிப்ட் அனுப்புகிறேன்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். ஸ்கிரிப்ட் அனுப்புகிறேன், நீ படிச்சு பாரு அப்படின்னு தான் சொன்னார். ஸோ படிச்சு பார்த்தோன்னே எனக்கு வந்து அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பிளேயோட ஸ்கிரிப்ட் படிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாம வந்துட்டு ஒரு தியேட்டர் பேக்ரவுண்ட்லேருந்து வரும்போது நமக்கு பிளேயோட ஸ்கிரிப்ட் படிக்கும்போது ஒரு வேற மாதிரி ஒரு குஷி ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ட்ராமா நடக்குது, அந்த வீடு செட்டாக போட்டால் அது ஸ்டேஜாக இருந்தால் அதில் ஒரு ட்ராமா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான். அதில் எல்லாருக்கும் நல்ல வசனங்கள், என்ன என்ன சொல்றது, எல்லா கேரக்டர்ஸோடையும் வசனங்கள் வந்து நமக்கு ஆமா எல்லாரும் சொல்றதும் கரெக்டு தான் இல்லை அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரி வசனங்கள், யாரோட யாரோட சைடும் பிடிக்காம, லைக் யாரையும் சார்ந்து இருக்காம, பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்களோ, என்ன கேள்விகள் முன்வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே பேசுற ஒரு படமா இருக்கு. இந்த படத்துல கண்டிப்பா நாம இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.